வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாரம் விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு எப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நாய்க்குட்டிகள் என்ட்ரியை போய் பார்ப்போம். இன்னைக்கு எத்தனை குட்டிகள் வந்திருக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஆடு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு குட்டிகள் வரது கொஞ்சம் கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு. அப்படியே உள்ள வந்தோம்னா
Welcome to Tamil Singam channel.
ஆனா இது என்ன என்ன நாய்க்குட்டினா?
தாய் டேங்க்.
தாய் பேங்க். என்ன ரேட்னா வரும்?
2 ரூபாய்னா கொடுக்கலாம்.
2 ரூபாய்னா கொடுக்கலாம். கிடாய் இது மேலா ஃபீமேலா?
பொட்டை பொட்டை.
ஃபீமேல். சரி ஓகேண்ணா. அப்படிக்க இந்தல பார்த்தோம்னா பெர்ஷியன் கேட் கொண்டு வந்திருக்காங்க. பெர்ஷியன்லயே அது என்ன கலர்ல சேருமா?
ஒயிட்ல சார், நமக்கு தெரியாது. வாடா.
இருங்க, நீங்க வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்க. இது பெர்ஷியன்லயே என்ன கலர்ல சேரும்?
ஒயிட்டுண்ணா.
ஒயிட்டு. இந்த கிட்டன் வந்து எத்தனை நாள் இருக்கும்?
40 நாள் ஆச்சு.
40 நாளான கிட்டன். வேக்சின் பண்ணியிருக்கா?
வேக்சின் பண்ணிக்கணும் எடுக்கிறோம்.
வேக்சின் பண்ணியிருக்கு.
பண்ணிக்கணும் எடுக்கிறோம்.
எடுக்கிறவங்க தான் பண்ணணும். சரி ஓகே. இது என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
ஆனால் பேர் 10 ரூபா வருதுண்ணா.
பேர் இது மேலா ஃபீமேலா?
அது மேலுங்க, இது ஃபீமேல்.
இது ஃபீமேலு. ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று, ரெண்டு பார்க்குற ஜம்முட்டு இருக்கு. இதுல வந்து எத்தனை கிட்டன் வச்சிருக்கீங்க?
ரெண்டு தானே போட்டது.
ரெண்டு தான் போட்டிருக்கு.
ஆமாம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? உங்க பேரு?
திருப்பூருங்க, விமல்ராஜ்.
விமல்ராஜ். அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பருக்கு தர முடியுமா?
9345412264.
நீங்க எப்படி கேட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? வேற பிரீடு எல்லாமே பண்றீங்க?
எல்லாமே டாக்ஸ் கேட்ஸ் எல்லாம் பண்ணுறோம்.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் சொல்லியாச்சுங்க.
மறுபடியும் ஒரு தடவை சொல்லிருங்க.
9345412264.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே அந்தல பார்த்தோம்னா எடுக்கலாமா? இது என்ன ரகத்துல சேருங்க?
நான் கோம்பைங்க.
கோம்பை. கொஞ்சம் அப்படியே கோம்பை குட்டி கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்மா வருது?
நான் இது சோப் ரீடுங்கண்ணா. பேப்பர் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 1500.
பேப்பர் வேணாலும் அப்ளை பண்ணலாம்.
ஆமாம், 8 ரூபா ஒரு பேப்பரோட. பேப்பர் இல்லாமல் 6 ரூபா வரும்.
6 ரூபா ஒரு பேப்பர் இல்லாம.
அக்ரஸிவ் கேரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியே கொடுக்கலாம். நாய் அக்ரஸிவ் இல்லைன்னா மாற்றியே மாற்றி ஒன்றுக்கு ரெண்டாக கொடுப்போம்.
சரி ஓகே.
கேரண்டியோட என்னோட ஓன்
சரி, இது மேல்.
மேலுக்கு இறங்குனது தான்.
இதுலயே ஃபீமேல்
மேல் ஃபீமேல் இருக்காங்க பண்ணையில்.
எத்தனை பப்பீஸ் இருக்குங்க?
இப்போ 5 பப்பி போட்டுச்சு. நான் 3 கொடுத்துட்டோம், 2 இருக்கு. ஒரு ஃபீமேல் மேல்.
ஒரு ஃபீமேலு மேலே இருக்கு.
ஆமாம்,
ஓகே. இது என்ன காஸ்ட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
நான் பேப்பர் இல்லைன்னா 6 ரூபாண்ணா. ஒரு 5,500 பண்ணி தருவோம் ஃபைனல்.
5,500னா பண்ணலாம்.
5,500 பண்ணி.
சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
நான் வேலன் பெட்ஸ் கௌதம், திருப்பூருங்க. 9944640506.
சரி ஓகே.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் திருப்பூர்ல இருந்து வரேங்க.
திருப்பூர். இப்ப வந்து பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
பொமேரியன்ல இது என்ன
Normal Pomeranian.
Top?
Normal Pomeranian.
அதாவது மினியேச்சரா இல்ல Indian breed தான்?
Normal Indian split. Indian split.
இது எத்தனை நாளான பப்பிங்க?
நான் இதெல்லாம் 35 நாளுங்க.
35 நாள்.
35.
என்ன ரேட் காஸ்ட்னா வருது?
நான் 4 ரூபா சொல்கிறேங்கண்ணா. 3,500 கொடுத்துருப்பாங்க.
3500னா முடிக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாம்.
இதுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்கு?
மூணுமே ஃபீமேல் தானே.
மூணுமே ஃபீமேல் தான். மேல் வாங்கினா என்ன ரேட் வருங்க?
4,500லேருந்து
4500 வரும். ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
சொல்லிடுறேன். 8344612337.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நான் நல்லூர்லேருந்து வரேண்ணா.
நல்லூர்.
காங்கே ரோடு, நல்லூர்.
பேருங்க?
ரஞ்சித்து.
ரஞ்சித். இப்போ பொமேரியன் மட்டும் தான் பண்றீங்களா வேற பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
எல்லா ப்ரீடுமே பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே இருக்கு.
தேவைப்பட்டா அதுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் நம்ம.
சரி ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா லேப் பப்பி கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு பப்பி இருக்கு. ரெண்டுமே பாக்குற நல்லா கியூட்டா ஜம்முன்னு அழகா இருக்கு. ஜி வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம். நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோம்.
திருப்பூர். திருப்பூர்ல எங்க?
திருப்பூரில் அவினாசி. அவினாசி.
அவினாசி. சரி ஓகே. இப்போ வந்து ரெண்டு பப்பி லேப் கொண்டாந்துருக்கீங்க. ரெண்டு மேலா ஃபீமேலா?
ஃபீமேல்.
ரெண்டுமே ஃபீமேல். எத்தனை நாளான பப்பீஸுங்க?
35 நாள். 35 நாள்.
35 நாள் ஆயிருக்கு. என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
10 10 ரூபா சொல்கிறோம்.
10 10 ரூபா. ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா farm?
Home breed.
Home breeder. சரி ஓகே. 10 ரூபா சொல்றாங்க, விலை அனுசரிச்சு தர்றேன்னு இருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் அப்படியே கேட்போம். உங்க நம்பர் இருந்தா தர முடியுமா? அப்படியே சொல்லிடுங்க.
8675385548.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே. வணக்கம் மக்களே. நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற கோழிச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து கோழிகள் நிலவரம் எப்படி நேருன்னு பார்த்தோம்னா இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. திங்கட்கிழமை காலையில ஒரு 5 மணி நாள் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் நடைபெறும். அப்படியே உள்ள என்ட்ரி ஆனோம்னா அவருதான். அது வீடியோ எடுத்துக்கலாமா? அவரு உங்களெல்லாம் காமிக்கல. அது என்ன ரேட்டுமா வருது? அட என்ன விலை வரும்? 5 ரூபா வரும். சரி ஓகேண்ணா. அப்படி இங்க பார்த்தோம்னா செங்கருப்புங்களா? செங்கருப்பு, கருமூக்கு, குருவி பூவோடு இருக்கு, வால்கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு, கருங்காலு. இது என்ன ரேட்னா வரும்? 3500. அது உங்களுக்கு தானா? வேற ஒருத்தர் ஆள் காணோம். சரி ஓகேண்ணா. அவருதா? இதுவும் பாக்குற வீடு ஜம்முன்னு இருக்கு. இது பாத்தீங்கன்னா மயில்ல சேர்ற ஆனா இந்த சேவல் என்ன ரேட்னா வரும்?
5 ரூபா.
5 ரூபா வரும். சரி, ஓகே. மழை காரணமா சேவல் வரத்து ஒரு அளவுக்கு தான் இருக்கு. கருங்கீரி ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பாக்குற நல்ல ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. இதெல்லாமே விற்பனை விலை முடிஞ்ச, இது உங்களுதா? விற்பனை விலை முடிஞ்சு வாங்கி கட்டினது. நல்ல பெருவிட்டுறகம். இந்த திருமண மண்டபத்துக்கு பக்கத்துல கட்டி வச்சிருப்பாங்க. யாருது என்ன இதுன்னு தெரியல. ஓகே, அப்படி அந்த மயில் உங்களுதா? இது என்ன ரேட்டு வருமா?
அண்ணா 5 ரூபா சொல்லுங்கண்ணா.
5 ரூபா. ம்.
4 ரூபா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
4.75 கிலோ.
4.75 கிலோ வெயிட். சரி, ஓகேம்மா. மயில்ல சேர்ற கிளிமூக்கு சேவல் கொண்டாந்துருக்காங்க. மத்துப்பூ அமைப்போடு இருக்கு. பாக்குற நல்லா ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. வால் வெடிவால் டைப்ல வரும். ஜி வணக்கம். இந்த சேவல் வந்து என்ன ரேட் வரும்?
அண்ணா இது 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
28னா கொடுக்குதுண்ணா. 2800.
2800. சரி, ஓகே. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்?
6 ரூபா.
6000. குருவிப்பூ, கருமூக்கு, வெள்ளை மூக்கோடு இருக்கு, மஞ்சள் மூக்கோடு இருக்கு. வீடு ஜம்முன்னு இருக்கு. 6000 ரூபாய் விலை சொல்றாங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்தல பார்த்தோம்னா, ஆனா இந்த மயில் என்ன ரேட்னா வரும்? உங்களை எல்லாம் காமிக்கவே இல்லை, நம்ம கோழி மட்டும் தான் காமிக்கிறேன். 3 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 1.5 கிலோ வரும். சரி, ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பொன்ற சேவல், குருவி பூ, பசுப்பு மூக்கு, மஞ்சள் காலோட இருக்கு. என்ன ரேட்டுமா வருது?
4 ரூபா.
4 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
4 கிலோ.
4 கிலோவுக்கு பக்கமா இருக்கும். 3 ரூபா சொல்றீங்க, என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஃபைனலா 3500.
3500. 4 ரூபா சொல்லி 3500 ரூபா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அப்படிங்க அந்த போனோம்னா நிறைய சேவல்கள் வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. வீடியோ எடுக்கலாங்களா? கோழி மட்டும்தான். மயில் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்லா நெட்டு நீளமான மயில், கருமூக்கு, குருவிப்பூ, மஞ்சக்காலோட இருக்கு. என்ன விலைன்னா வரும்? இந்த சேவல் வந்து ஒரு 3500 ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பாக்குற நல்ல பிரீடு ஜம்முன்னு இருக்கு அட்டகாசமா. சரிண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பொட்டை மாறி அப்படின்னு தமிழ்ல சொல்ற சேவல். என்ன ரேட்னா வருது? 6 ரூபா ரேஞ்ச் வருங்கிறாங்க. பாக்குற பிரீடு ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அந்தல பார்த்தோம்னா இது என்ன காதுல சேருமா? செங்கருப்பு. செங்கருப்பு சேவலை, கருமூக்கு, கால் சாரவல்ல காலில் சேர்றது, குருவிப்பூ, வால் வெடிவால் டைப்ல வருது. என்ன ரேட்டுமா வரும்? 6 ரூபா. ஃபைனல் விலை இது அனுசரிச்சு தருவீங்களா? 5 ரூபாய்னா கொடுக்கலாம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க? பாப்பக்குரல். கட்டுத்தர ஓட்டுறீங்களா?
ஆமாம்.
எத்தனை உருப்படி இருக்கும் கட்டுத்தரையில?
ஒரு 10 ரூபாய்.
10 உருப்படி இருக்கும்.
இதனால
கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா? டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா இல்ல வந்து வாங்கணுமா? வந்து வாங்கணும். சரி, உங்க நம்பர்
93 84 16 76 83.
பேரு?
ரமேஷ்.
சரி, okay ma'am.
20 piece.
20 piece.
One IR Maharashtra delivery Nagpur.
Maharashtra delivery Nagpur போகுது.
Khalil Bhai.
ஒரு பீஸ் என்ன ரேட் வருது ஆவரேஜா?
5000, 4000, 5000.
4 ரூபா 5 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஏகே.
ஓகே. இப்போ 20 பீஸ் இங்கிருந்து பார்சல் போகுதா?
हाँ, रेलवे महाराष्ट्र, महाराष्ट्र नागपुर.
மகாராஷ்டிரா போகுது, நாக்பூருக்கு. இந்த மாதிரி சேல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
हाँ
கான்டாக்ட் நம்பர்?
हाँ, 979 97 65 9765900555.
மகாராஷ்டிராக்கு 20 சேவல் இங்கிருந்து போயிட்டு இருக்கு உங்களுக்கு பார்சல்.
हाँ
மாதிரி பெரிய பிராயமா வருமா? பெரிய ஹைட்டு, ஹைட்டான சேவல்.
हाँ,
சரி, ஓகே.
ஓகே.
Bye bye. நல்லா ஹைட்டு வெயிட்டுமா நேரத்திலே வாங்கி வச்சிருவாங்க. நெட்டு நீளமான சேவல். இந்த மாதிரி சேவல் வேணா அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். பட்டாக்கொண்டையில சேர்ற அருமையான மயில் வாங்கி கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது போக இதெல்லாமே வாங்கி கட்டின சேவல்கள் தான். பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு பாருங்க ஒவ்வொன்றும். நான் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கெல்லாம் சேவல் எப்படி போயிட்டு இருக்குங்க கிலோ?
கேவல் விலை கடுசுங்க ஐயா.
கடுசு.
ஆமா, என்ன காரணம், நோம்பு இப்ப உள்ளூர் நோம்பு இருக்குதுங்க.
என்ன காரணங்க?
அதனால 650 ரூபாய்க்கு எடுக்கிறோங்க.
650 ரூபாய்க்கே எடுக்கிறீங்க.
ஆமா, எடுக்கிறோங்க. வெட்டி கொடுக்கணுங்க. ஒரு 700 ரூபாய்க்கு வெட்டி கொடுப்போங்க.
700 ரூபா ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு கறியா?
ஆமா, வெட்டி கொடுக்கறது கறியிடம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
சந்தையில வந்து கயிறு வித்துட்டு இருக்கீங்க.
ஆமா,
என்ன ரேட்ல வருது உங்க கயிறு?
40 ரூபாய்க்கு இருக்கு, 30 ரூபாய்க்கு இருக்கு, 100 ரூபாய்க்கு 4 பேர் இருக்கு, 100 ரூபாய்க்கு இருக்கு.
அப்ப இதெல்லாம் என்ன ரேட் வரும் இந்த கவர் எல்லாம்?
இதெல்லாம் வந்து 50 ரூபாய்க்கு இருக்குது, 40 ரூபா, 100 ரூபாய்க்கு 4, 60 ரூபா.
60 ரூபா.
இது 100 ரூபா, இது 100 ரூபா.
அது போக கோழிக்கு போடுற பேக் இது என்ன ரேட் வருதுண்ணா?
பேகு இது 400 ரூபா. டபுள் பேக் 750 ரூபா.
இல்ல நல்லா சிப்போட இருக்கிறது 400 ரூபா வருங்களா?
ஆமாம், டபுள் பேக்கு 750.
750. இந்த மாதிரி பேக் பையெல்லாம் வேணும்னா, ரோப் வேணும்னா உங்களை
ஆ ஆமாண்ணா.
இதுல வேற குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வச்சிருக்கீங்களா?
இப்போ இதே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, இதை விட ஃபர்ஸ்ட் குவாலிட்டியெல்லாம் இருக்கு.
இதை விட பக்கா குவாலிட்டி இருக்கு.
பாருங்க பாருங்க.
ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா தர முடியுமா, இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கோ. நம்பர் சொல்லலாம் 9486604607.
நம்பர் சொல்லு. சரி, okay.
Okay, thank you.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. யூடியூப்ல எத்தனையோ சேனல்கள் இருக்கலாம். சாப்பாட்டுக்குன்னு சேனல் உண்டு, அப்போ துணிமணி எடுக்கிறதுக்குன்னு சேனல் உண்டு, ஆடு மாடுக்குன்னு சேனல் உண்டு. சந்தை பதிவுன்னு சொன்னாவே நம்ம தமிழ்சிங்கம் சேனல் ஒவ்வொரு சந்தையும் போய் எடுத்து மக்களுக்கு என்ன கிழமை என்ன மாதிரி விற்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, எந்த சந்தை போனால் கம்மியாக ஆடு மாடு வாங்கலாங்கிற பதிவு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.